ஹைதராபாத் செல்லும் அஜித். வீரம், வேதாளம் படங்களுக்கு பிறகு அஜித் நடிக்கும் படத்தை இயக்கி வருகிறார் சிவா. இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு பல்கேரியா நாட்டில் தொடங்கி தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு நாட்கள் நடைபெற்றது. அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு அமெரிக்கா, லண்டன் ஆகிய நாடுகளுக்கும் செல்ல திட்டமிட்டிருந்தனர். விசா கிடைக்க தாமதமாவதால் உடனே இரண்டாவது கட்ட படப்பிடிப்பை ஹைதராபாத்தில் உள்ள ராமோஜி ராவ் பிலிம் சிட்டியில் படமாக்க முடிவு செய்துள்ளனர். வெள்ளிக்கிழமை முதல் படப்பிடிப்பு துவங்குகிறது. இந்த படத்தில் அஜித் ஜோடியாக காஜல் அகர்வால் நடிக்க, இன்னொரு முக்கிய வேடத்தில் அக்ஷராஹாசன் நடிக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் இப்படத்தை தயாரித்து வருகிறது. தமிழகத்தில் நடக்கும் ஒரு கொலையை விசாரிப்பதற்காக அஜித் உலகம் முழுவதும் சுற்றுவதுதான் இந்த படத்தின் கதை. இந்த படத்தில் அஜித் இன்டர்போல் ஏஜென்ட்டாக நடித்து வருகிறார்.